الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், இத்தகுன்னார் வலவு பிஷிக்கி தம்ரத்தின், அதாவது நரகத்தை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், ஒரு பேரிச்சம்பழ துண்டையாவது கொடுத்து உங்களை நீங்கள் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்போ இதன் மூலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்ல வருகிறார்கள் என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு பண்பாக இருக்க வேண்டியது தர்ம சிந்தனை. அவனிடத்தில் என்ன சிந்தனை இருக்க வேண்டும்? தர்மம் செய்கின்ற, அடுத்தவருக்கு கொடுக்கக்கூடிய எண்ணங்கள் ஒரு மனிதனிடத்தில் மிக முக்கியமாக இருக்க வேண்டும். அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் ஒரு சில பண்புகளை மட்டும் திரும்ப திரும்ப சொல்லுவான். முஃமின்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் அப்படின்னு சொல்ற நேரத்துல அவர்கள் ஈமான் கொள்ளுவார்கள், இது அல்லாஹ் பல இடங்கள்ல பயன்படுத்துவோம். அதே போல அவர்கள் தொழுவார்கள், ஜகாத்து கொடுப்பார்கள். இந்த ஒரு முக்கியமான பண்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகமான இடங்களில் பயன்படுத்துவான். அதே மாதிரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஃமின்களை பற்றி பேசுகின்ற இடத்துல எல்லாம் என்ன சொல்லுவான்னு சொன்னா, மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், நாம் அவர்களுக்கு வழங்கியதிலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள். இன்னும் சில இடங்கள்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி சொல்லுவான், அவர்கள் கஞ்சத்தனம் செய்ய மாட்டார்கள், நாம் அவர்களுக்கு கொடுத்ததிலிருந்து அவர்கள் பிறருக்கு கொடுப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் அதிகமான இடங்களில் முஃமின்களுடைய பண்பை என்ன சொல்றான், அவர்கள் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், எதிர்பார்க்காதவர்களாக இருப்பார்கள், அடுத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு முஸ்லிம் இடத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பண்பை சொல்லி காட்டுகின்றான், அவர்கள் கொடுப்பார்கள். அதே நேரத்தில் மற்ற மார்க்கங்கள் இன்னும் ஏனைய மதங்களை நாம் எடுத்து பார்க்கிற நேரத்துல அவர்கள எப்படி கொடுக்கறது இருக்கும்னா, எல்லாத்தையும் கொடுத்துருங்க, குடும்பத்தை விட்டுருங்க, எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீங்க துறவரம் போயிடுங்க என்கின்ற அளவிற்கு ஏனைய மதங்கள்ல தர்மத்தை சொல்லுவாங்க. தர்மத்தை நீங்க எல்லாத்தையுமே கொடுத்துடணும், தனக்கு கூட வச்சிடக்கூடாது என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிராக்டிக்கலா சொல்றோம், என்னது, உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பகுதிக்கு போக எது இருக்கிறதோ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் கேட்டார்கள், நாங்கள் எதை செலவு செய்வது, என்ன விஷயத்தை செலவு செய்யறது அப்படின்னு கேட்கிற நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனுடைய வசனத்தை இறக்கினான். குலில் அஃப்வ, உங்களுடைய தேவைக்கு அதிகமாக என்ன இருக்கிறதோ அதை நீங்கள் செலவு செய்யுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனுடைய வசனத்தை இறக்கினான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் கூறி காட்டுகின்றான், அல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு, முஃமின்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், அவர்கள் செலவு செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் வரம்பு மீறியும் போய்விட மாட்டார்கள், அதே நேரத்தில் கஞ்சத்தனமும் காட்ட மாட்டார்கள். வகான பைனதாலிக்க கவாமா, அது இரண்டுக்கும் மத்தியில் ஒரு நடுநிலையான போக்கை மேற்கொள்ளுவார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் கூறி காட்டுகின்றான். கஅப் இப்னு மாலிக் என்ற நபித்தோழர் அவர் ஒரு தவறு செய்கிறார். அந்த தவறின் காரணமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கிட்டத்தட்ட 50 நாட்களுக்கு மேலால் அவர் கூட யாரும் பேசக்கூடாது, அவருடைய மனைவி முதல் கொண்டு யாரும் அவரோடு சேரக்கூடாது என்று அவரை தண்டிக்கிறார்கள். அந்த நேரத்துல அவர் ரொம்ப மன வருத்தத்துல இருக்காரு அந்த 50 நாளும். கடைசியாக ஒரு வழியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரை மன்னிக்கின்றான். இந்த மன்னித்த அந்த ஆர்வத்துல அந்த அவருக்கு ஏற்பட்ட அந்த சந்தோஷத்தின் காரணமா அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நேரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரார். வந்து அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிப்பை கொடுத்துட்டான், நான் அதன் காரணமாக என்ன செய்ய போகிறேன் என்று சொன்னால், என்னுடைய சொத்து முழுமையாக இந்த இஸ்லாத்திற்கு நான் கொடுக்க போகின்றேன். என்னுடைய சொத்தை முழுமையாக நான் என்ன பண்ண போறேன், இந்த இஸ்லாத்திற்கு எழுதி வைக்க போறேன், கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே என்ன சொன்னார்கள் தெரியுமா? அவ்வளவு நீங்கள் கொடுக்க வேண்டாம், உங்களுக்கு தேவையான ஒரு பகுதியை நீங்கள் உங்களுக்கு வைத்துக் கொண்டு அதுக்கு போக மிச்சம் என்ன இருக்கோ அதை நீங்கள் செலவு செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள். அப்போ செலவு செய்யுங்கள் என்று சொல்லுகின்ற மார்க்கம் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அந்த பொருட்களை நாம் சேகரித்து வைத்துக் கொண்டு அதே நேரத்தில் கஞ்சத்தனம் இல்லாமல் நம்முடைய தேவைக்கு அதிகமாக என்ன இருக்கிறதோ அதை செலவு செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. ஆனால் இந்த தேவையை சில மனிதர்கள் எப்படி புரிந்து கொள்கிறார்கள் என்று சொன்னால், அப்படி ஆடம்பரமான தேவையாக நாம் சேமித்து வைத்து விடக்கூடாது. நம்முடைய அடிப்படையான வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அது போக நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கு என்று சொன்னால் அதை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலும் சரி ஹதீஸ்களிலும் சரி நீங்கள் செலவு செய்யுங்கள் என்று அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த செலவு செய்யக்கூடிய இந்த பொருளாதாரம் என்பது உண்மையிலே யார் கொடுத்தது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்தது. இறைவன் ஒரு பொருளை நம்முடைய கையில் அமானிதமாக கொடுத்து இதை நீங்கள் ஒரு பகுதியை பிறருக்கு கொடுங்கள் என்று சொல்லுகின்ற நேரத்தில் மனிதனுடைய எண்ணம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், நான் என்னுடைய பொருளை கொடுக்கின்றேன், நான் என்னுடைய முயற்சியால், என்னுடைய சம்பாத்தியத்தால், என்னுடைய உழைப்பால் நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச ஒரு பொருளை நான் எப்படி பிறருக்கு கொடுப்பது என்பது போன்று மனிதன் யோசிக்கின்றான். உண்மையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா வசனங்களிலும் என்ன சொல்லி காட்டுகின்றான், நாம் அவர்களுக்கு கொடுத்ததிலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள். அப்ப கொடுத்தது யாரு? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். கேட்கறது யாரு? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அது மட்டுமல்லாமல் நாம் செலவு செய்வதற்கான அந்த செலவீனங்களுக்கான பகரத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்து விடுகின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வமா துன்ஃபிகு மின் கைரின் யுக்லிஃபுஹு. நீங்கள் எந்த ஒரு நல்லதை செலவு செய்தாலும், எந்த ஒரு பொருளாதாரத்தை செலவு செய்தாலும் அதை அல்லாஹ் என்ன பண்றான், சேகரிச்சு உங்களுக்கு திருப்பி அதை தரதான் போறான். கொஞ்ச காலம் கழித்து நாம் என்ன ஒரு ரூபாவை கொடுத்தா அந்த ஒரு ரூபாவிற்கு பதிலாக அல்லாஹ் ரப்புல் 10 ரூபாயை நமக்கு என்ன பண்ணுவான், இம்மையிலோ மறுமையிலோ நன்மையாக கொடுத்து விடுவான். அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான், மஸலுல் லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ் கமஸலி ஹப்பா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த அந்த பொருளாதாரத்தை செலவு செய்யக்கூடியவர்களுக்கான உதாரணம் என்பது ஒரு விதையை போன்றது. அந்த விதை தானியமாக பயிரிடப்படுகின்ற நேரத்தில் அதிலிருந்து 7 கதிர்கள் வருகிறது. அந்த ஒரு ஒரு கதிரிலிருந்தும் 100 தானியங்கள் வருகிறது. மொத்தமாக 200 தானியங்கள் வருகிறது. இதே போன்றுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் செலவு செய்யக்கூடிய ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, எவ்வளவு ரூபாயாக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு அற்பமானதாக இருந்தாலும் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதை ஒரு மடங்கிலிருந்து 700 மடங்கு வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உயர்த்துகிறான். உதாரணத்துக்கு ஒரு இடம் இருக்கு, ஒரு கடை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கடையில நீங்க 1 ரூபாய் கொடுத்தா திருப்பி 700 ரூபாய் திருப்பி தருவார்கள் என்று சொன்னால் நம்ம அதுல செலவு செய்யாம இருப்போமா? நம்முடைய எல்லா பொருளாதாரத்தையுமே என்ன பண்ணுவோம், அந்த கடையில போய் கொடுத்து எனக்கு கொஞ்ச காலம் கழிச்சா கூட பரவாயில்ல, எனக்கு அந்த 700 ரூபாயை கொடுத்துருங்க அப்படின்னு நம்ம கேட்போம். அதே போலதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அக்கௌண்ட்ல போட சொல்றோம். அந்த அக்கௌண்ட்ல நம்மளே பைசாவை போட சொல்றோம். ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையை நீங்கள் போடுவீர்கள் என்று சொன்னால் அது எத்தனை மடங்காக உங்களுக்கு திருப்பி வரும் என்று சொன்னால் 200 மடங்காக திருப்பி வரும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அப்போ அவ்வளவு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாக்களித்தாலும் கூட ஷைத்தான் என்ன செய்வான் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் கூறி காட்டுகின்றான், ஷைத்தான் என்பவன் உங்களுக்கு கஞ்சத்தனத்தை ஏற்படுத்துவான். ஷைத்தான் என்பவன் கஞ்சத்தனத்தை ஏற்படுத்துவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் சொல்கின்றான், ஒய்தா மஸ்ஸஹுல் கைரு மனுஆ. மனிதனுக்கு ஏதாவது ஒரு நல்லது கிடைச்சிட்டுனா உடனே என்ன செய்கிறான் என்று சொன்னால் அதை தடுத்து வைத்துக் கொள்கிறான். அதை பிறரிடத்தில் போகாமல் தான் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும், தன்னுடைய குடும்பம் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும், நான் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் மனிதனுக்கு வரும். அதன் காரணமாக மனிதன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், மனிதனுக்கு ஏதாவது ஒரு நல்லது கிடைத்தால் அதை உடனே தடுத்து வைத்துக் கொள்கின்றான், அதை அடுத்தவர்களுக்கு சென்று சேர விட மாட்டான் அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான். அப்போ இதுதான் கஞ்சத்தனம் என்பது. ஒரு மனிதனிடத்தில் இந்த கஞ்சத்தனத்தை ஷைத்தான் ஏற்படுத்தி கொண்டே இருப்பான். அது சாதாரணமான அற்பமான காசாக இருந்தாலும் கூட, இதை நீ கொடுக்க போறியா, இதை கொடுக்கறதுனால உன்னுடைய வாழ்க்கையில நீ நாளைக்கு தேவை இருக்காதா, உனக்கு தேவையான நேரத்துல நீ என்ன செய்வ என்றெல்லாம் ஷைத்தான் ஒரு சாதாரணமான விஷயமாக இருந்தாலும் கூட அதிலும் கூட கஞ்சத்தனத்தை ஏற்படுத்துவான். அப்ப நம்ம மனதில் என்ன நினைக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு இதை கொடுத்திருக்கின்றான், நான் இதை அவனுடைய பாதையில் செலவு செய்வேன் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை விட சிறந்த ஒன்றை எனக்கு தருவான் என்கின்ற நம்பிக்கை நமக்குள் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் நாம் செலவு செய்யக்கூடிய அந்த தர்மங்கள் அது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளில் நிழலே இல்லாத நாளில் 7 நபர்களுக்கு நிழலளிப்பான். அதில் ஒருவர் யார் என்று சொன்னால், தன்னுடைய வழக்கை தர்மம் செய்வதை இடது கைக்கு கூட தெரியாமல் மறைத்து கொடுத்த ஒரு மனிதன். அப்போ இந்த தர்மங்கள் என்பது நாம் வெளிப்படுத்தக்கூடாது. தர்மங்களை என்ன செய்யக்கூடாது, அடுத்தவர்களுக்கு தெரியும்படி, அதாவது நாம் யாருக்கு தர்மம் கொடுத்தோமோ அவர்கள் மனம் நோகும்படி நாம் தர்மம் செய்வோம் என்று சொன்னால் இந்த தர்மத்தை செய்யாமல் இருப்பது எவ்வளவோ சிறந்தது என்பதை குர்ஆன் சுன்னாவின் மூலமாக நாம் அறிய முடிகிறது. அப்ப தர்மம் என்பது நாம் அதை மறைத்து அதை சொல்லி காட்டாமல் இஹ்லாஸான முறையில் கொடுப்போம் என்று சொன்னால்தான் அது சரியான தர்மமாக இருக்கும். ஆனால் நம்முடைய தர்மங்கள், அதிகமான தர்மங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, நாம் ஒரு பொருளை கொடுத்தால் அதை உடனே 4 பேர்கிட்ட சொல்லிடுறோம். நான் இந்த நபருக்கு இந்த விஷயத்தை கொடுத்தேன், ஒருத்தர் வந்து கேட்டாரு, நான் ஒரு 50 ரூபாய், ஒரு 100 ரூபாய், ஒரு 500 ரூபாய் கொடுத்தேன். ஒரு சிறிய தர்மத்தை சொல்ல மாட்டோம். ஆனால் பெரிதாக ஏதாவது விஷயங்களை கொடுத்திருந்தால் அதை 4 பேர்கிட்ட சொல்லாட்டி ஒரு 2 பேர்கிட்டையாவது மனிதன் என்ன பண்ணிடுவான், சொல்லி விடுவான். எனவே இந்த தர்மத்தில் இஹ்லாஸ் இருக்க வேண்டும், 100% இஹ்லாஸ் இருக்க வேண்டும். இதை நான் அல்லாஹ்விற்காக கொடுத்தேன். அதாவது எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இப்படி ஒரு சம்பவமே நடக்கல, நான் ஒரு தர்மமே செய்யல என்கின்ற அடிப்படையில் தான் நாம் நடக்க வேண்டும். அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள், நாமும் எவ்வளவு தர்மங்கள் செய்கின்றோம், அதே நேரத்தில் சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் தர்மம் செய்தார்கள். இந்த ரெண்டு தர்மங்களையும் ஒப்பிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களை நீங்கள் திட்டாதீர்கள். ஃபைன்ன அஹதுக்கும் லவ் அன்ஃபகு மிஸ்ல உஹதின் தஹபன், அதாவது உங்களில் ஒருவர் உஹது மலை அளவிற்கு தங்கத்தை செலவழித்தால் கூட என்னுடைய தோழர்கள் கொடுத்ததில் ஒரு கை அல்லது 2 கை தானியத்திற்கு ஈடாகாது என்று சொன்னார்கள். நாம் உஹது மலை அளவிற்கு தங்கத்தை கொடுத்தால் கூட சஹாபாக்கள் கொடுத்த ஒரு கை தானியத்திற்கோ இரு கை தானியத்திற்கோ ஈடாகாது என்று சொன்னால் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்த அந்த தூய்மையான ஒரு எண்ணம், அவர்களுடைய வாழ்க்கையில் அன்றைக்கு அந்த தானியம் என்பது மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருந்தது. ஆனாலும் கூட இறைவன் கேட்டு விட்டான் என்பதற்காக அது 100% மன திருப்தியோடு இஹ்லாசோடு அவர்கள் செலவு செய்ததன் காரணமாகத்தான் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, நீங்கள் தங்கத்தையே மலை அளவிற்கு செலவழித்தாலும் அதுவும் இதுவும் சமமாகாது என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்த அந்த தூய்மையான எண்ணத்தை தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டினார்கள். அதனால்தான் சில சஹாபாக்களுடைய சில இமாம்களுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லப்படுகின்ற நேரத்தில் அவர்களுக்கு யாரிடத்திலேயாவது நீங்கள் தர்மம் செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டால் உடனே அவர்கள் என்ன பண்ணுவாங்க, போவாங்க. காலையில போயிட்டு காலையில இருந்து மார்க்கெட்ல கடுமையா வேலை செஞ்சு உழைச்சி அந்த காசை எடுத்துட்டு வந்து தர்மம் செய்வார்கள். காரணம், அவர்களுக்கு அதை தவிர வேறு எதுவும் தர்மம் செய்ய இருக்காது. அதன் காரணம் என்ன பண்ணுவாங்க, உழைத்து கொண்டு வந்து இறைவனுடைய பாதையில் கொடுக்கக்கூடியவர்களாகத்தான் இந்த சஹாபாக்களும் இன்னும் இமாம்களும் வாழ்ந்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அப்ப நாம அந்த அளவிற்கான தர்மங்களை எல்லாம் நம்மால் செய்ய முடியாவிட்டாலும் கூட நம்மால் எந்த அளவிற்கு முடியுமோ, நம்முடைய சக்திக்கு எந்த அளவிற்கு முடியுமோ அந்த தர்மங்களையாவது நாம் தொடர்ச்சியாக கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு மாற்றமாக நாம் நமக்குள்ளே அந்த பொருளாதாரத்தை சுருக்கிக் கொள்ள வேண்டும், நான் மட்டுமே அனுபவித்துக் கொள்ள வேண்டும் என்று நாம் நினைப்போம் என்று சொன்னால் இறைவன் நம்முடைய பரக்கத்தை இல்லாமலாக்கி விடுவான், நம்முடைய வாழ்க்கையை சுருக்கி விடுவான், நமக்கு கொடுப்பதை சுருக்கி விடுவான். ஒருவேளை நிறைய கிடைப்பது போல தெரிந்தாலும் கூட அதன் மூலமாக ஏற்படுகின்ற பிரதிபலங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறைத்து விடுவான், தடுத்து விடுவான், அந்த பரக்கத்தை இல்லாமல் ஆக்கி விடுவான் என்பதை நாம் அறிய முடிகிறது. எனவே நாம் இந்த குறிப்பாக இந்த ரமதானுடைய காலகட்டம் என்பது நம்மை கேட்டு நிறைய பேர் வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்னும் நாம் செலவு செய்வதற்கான அதிகமான வாய்ப்புகள், அதே நேரத்தில் அதிகமான நன்மைகளும் இந்த ரமதான் மாதத்தில் இருப்பதன் காரணமாக இந்த ரமதானை தர்மத்திற்குரிய ஒரு மாதமாக ஆக்கிக்கொண்டு வெற்றி பெறக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்க வேண்டும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.